7 முறை காங்கிரஸ்க்கு ஓட்டு போட்டு ஜெயிக்க வச்சிருக்கீங்க. 7 முறை கேட்டோன்னு போயிட்டான் அப்படின்றீங்க. 7 முறை, 2 முறை அதிமுக, 2 முறை திராவிட முன்னேற்ற கழகம், மாத்தி மாத்தி அனுப்பி விட்டோம். இதுவரைக்கும் காவிரி நதிநீர் உரிமை குறித்து யாராவது பேசியிருக்காங்களா? கச்சத்தீவை மீட்டெடுப்போம்னு பேசுறாங்களே, அது குறித்து ஏதாவது பேசியிருக்காங்களா? GST வரி குறித்து ஏதாவது பேசியிருக்காங்களா? நீட்டு தேர்வு குறித்து எதுவும் பேசியிருக்காங்களா? வேளாண் சட்டங்களை திரும்ப பெறுவது குறித்து எதுவும் பேசியிருக்காங்களா? விலைவாசியை கட்டுக்குள்ள கொண்டு வருவது பத்தி எதுவும் பேசியிருக்காங்களா? இந்த மண்ணை அழிவுகரமான தொழிற்திட்டங்கள் எதுவும் வரக்கூடாதுன்னு பேசியிருக்காங்களா? ஒன்றும் எல்லாவற்றையும் கொஞ்சம் கவனத்தில் எடுத்துக்கொண்டு நாம் வாக்கு செலுத்துவோம். ஒவ்வொரு முறையும் நிற்கிற வேட்பாளர்களை பார்ப்பதில்லை. அவங்க எதற்காக போராடி இருக்காங்க, எந்த களத்தில் நின்றிருக்கிறாங்க நாம் பார்ப்பதில்லை. மாறாக என்ன செய்யறோம்? கட்சி என்று வந்தாலே ஓட்டு போட்டுருவோம், சின்னம் என்று வந்தாலே ஓட்டு போட்டுருவோம், இலவச திட்டங்கள் ஏதாவது கொடுத்தாங்கன்னா ஓட்டு போட்டுருவோம். அப்படி இல்லைன்னா கடைசியா காசை வாங்கி கொண்டு வாக்கு செலுத்திட்டு போயிடுது. அறிவிச்சவர்களே, எல்லா வேட்பாளர்களையும் மக்கள் கேள்வி கேட்பாங்க. ஆனா எனக்கு உங்களிடம் ஒரு கேள்வி இருக்கு. இந்த காங்கிரஸ் கட்சி இருக்குல்ல, இந்த பகுதியில போட்டியிடுதுல்ல, இது எந்த கடைமடை பகுதிக்கு தண்ணி தர மாட்டேன் என்று சொல்கிறதோ, நம்ம நினைச்சிட்டு இருக்கோம் வேற யாரோ நமக்கு தண்ணி கொடுக்க மாட்டேங்கிறாங்க கர்நாடகத்துல இருந்து காவிரி தண்ணின்னு நினைக்கிறோம். உண்மையிலேயே கர்நாடகத்தில் இருக்கக்கூடிய காங்கிரஸ் கட்சி தான் தமிழ்நாட்டுக்கு ஒரு சொட்டு தண்ணி கூட தரமாட்டேன்னு பாராளுமன்றத்தில் பேசு. அதே காங்கிரஸ் கட்சியே மயிலாடுதுறையிலே குறிப்பா டெல்டா மாவட்டத்துல விவசாயிகளுக்கு நடுவுல கொண்டாந்து நிப்பாட்டுறாரு ஐயா ஸ்டாலின். இதுல இருந்து உங்களுக்கு என்ன தெரியும்? நம்மளை பார்த்தா இழிச்ச வாயங்க மாதிரி அவங்களுக்கு தெரியும். நம்மளை அவ்வளவு முட்டாளா பாக்குறாங்க. நம் கழுத்தை நெரிக்கக்கூடிய, விளைந்து நிற்கக்கூடிய பயிருக்கு தண்ணி தர மாட்டேன் என்று சொல்லக்கூடிய காங்கிரஸ் கட்சிக்கு நம் கையாலே வாக்கு செலுத்த வைக்க நினைக்கிறாங்க. இதுக்கும் நம்மை புரிந்து கொண்டவர்கள், புரிந்து கொண்டாதவர்கள், சொந்த பந்தங்கள், இதே விவசாய பெருங்குடி மக்கள் அதுலயும் போய் வேலை செய்யறாங்க. அப்ப நம்மளை எப்படி வச்சிருக்காங்கன்னு நீங்க பாருங்க. இன்னொரு பக்கம் ரெட்டலை 10 ஆண்டு காலமாக பாரதிய ஜனதா கட்சியோடு இருந்து கொண்டு படாத பாடுபடுத்தி தூத்துக்குடி துப்பாக்கி சூட்டை நடத்தி முடித்து பொள்ளாச்சியில பாலியல் வன்கொடுமை நடந்த போது அதுக்கு எந்த தீர்ப்பும் வழங்காம இருந்து கடல்ல ஹைட்ரோ கார்பன் திட்டத்தை எடுக்க அனுமதித்து மக்களை வாழ முடியாத அளவிற்கு வறுமையில் தள்ளி எங்கு பார்த்தாலும் சாராய கடைகளை நடத்தி பெண்களுக்கான வாழ்வாதாரத்தை பிடுங்கி இளைஞர்களுக்கான வேலை வாய்ப்பை பறித்து இதெல்லாம் இந்த ரெட்டலை கட்சி செஞ்சுச்சு. இப்ப நீங்க யாருக்கு வாக்கு செலுத்த போறீங்க? உங்க பாராளுமன்றத்துல உங்களுக்கான எந்த பிரச்சனையை பேச போறாங்க? அறிவிச்சிருந்தவர்களே, இந்த மயிலாடுதுறை பாராளுமன்ற தொகுதியில மட்டும் 8 நிலம் வளம் சார்ந்த தொழிற்சாலை, 4 சக்கர ஆலை, 4 சக்கர ஆலையும் மூடியாச்சு, பஞ்சாலை மூடியாச்சு, காகித ஆலை மூடியாச்சு. என்ன இருக்கு நமக்கு? பால் பண்ணை மூடியாச்சு. என்ன இருக்கு நமக்கு? ஏன் மூடுறீங்க? இந்த உதயசூரியன் கை சின்ன ஆட்சி காலத்துல, இந்த ரெட்டலை பாரதிய ஜனதா கட்சி ஆட்சி காலத்துல, இதே இந்த மாம்பழ போட்டிடுறாங்களே இவங்க இருந்த காலத்திலும் தான் இந்த தொழிற்சாலைகள் மூடப்பட்டது. ஏன் இவர்கள் கேட்கல? 20,000 இளைஞர்களுக்கான வேலை வாய்ப்பு, 2 லட்சம் குடும்பங்களுக்கான கரும்பு விவசாயி குடும்பங்களுக்கான வாழ்வாதாரம் இவற்றையெல்லாம் பறித்தாங்க. நாம யாரும் கேட்கல. இவர்கள் எப்படி உங்களுக்காக நிப்பாங்க? நான் என்ன கேட்கிறேன், 1.25 லட்சம் ஒரு எம்பிக்கு சம்பளம், 1.25 லட்சம். இந்த 1.25 லட்சம் சம்பளம் வாங்குவதற்கு ஒரு எம்பி 100 கோடி ரூபாயை ஏன் செலவு செய்யறாரு? இந்த தொகுதியில மட்டும், திருவிடைமருதூர் தொகுதியில மட்டும் இந்த பெயிண்ட் வரைஞ்சிருக்காங்களே வீட்டுக்கு வீடு, அது 2 கோடி ரூபாயா. அந்த வரைஞ்ச செலவு மட்டும் 2 கோடி ரூபாய். எனக்கு மொத்தமாவே இன்னும் 6 லட்ச ரூபாய் செலவாகல. தேர்தல் தொடங்கின நாள்ல இருந்து 6 லட்ச ரூபாய் தான் எங்க செலவே ஆயிருக்குன்னு தேர்தல் ஆணையம் கூப்பிட்டு திட்டுறாங்க. ஏதாச்சும் இன்னும் கொஞ்சம் செலவு கணக்கு காட்டியாச்சும் கொடுங்க. அது எங்க இருந்தா தானங்க நாங்க கொடுக்க முடியும், இல்லாததை எப்படி கொடுக்க முடியும் என்று நாங்க சண்டை போட்டு கொண்டிருக்கிறோம். ஆனா அவர்களுக்கு பெயிண்ட் அடிக்க மட்டும் 2 கோடி ரூபாய், பெயிண்ட் அடிக்க மட்டும். அறிவு சிறந்தவர்கள் நீங்க சிந்திச்சு பாருங்க, இந்த காசை எங்கிருந்து எடுப்பாங்க? நமக்கு ரோடு போடுறேன்னு வர்ற காசை தான் எடுப்பாங்க, நமக்கு தண்ணி கொடுக்குறேன்னு வர்ற காசு தான் எடுப்பாங்க. 75 ஆண்டு காலத்தில் இன்னும் அடிப்படை தேவைகள் கூட பூர்த்தி செய்யப்படல. நல்ல கல்வி இல்ல, சரியான சாலை இல்ல, உள்ளூர் கிராமங்கள்ல போக்குவரத்து வசதிகள் இல்ல, பள்ளிக்கூடங்கள் முறையா இல்ல, பெண் பிள்ளைகள் படிக்கிற பள்ளிக்கூடத்துல கழிவறைக்கு கதவு இல்ல, கதவு இருந்தா தாழ்பால் இல்ல. என்ன ஒரு அவலட்சணம் பாரு. இந்த மண்ணுலதான் வாழ்ந்து கொண்டு நான் பரம்பரை பரம்பரையா திமுக, நான் பரம்பரை பரம்பரையா அண்ணா திமுக என்று சொல்கிறீர்கள். அவங்க பரம்பரையில நம்மளை சேர்த்துக் கொள்வார்களா? அவங்க பெரிய கோடீஸ்வரன் பரம்பரை, நம்ம தெருக்கோடியில நிக்கிற பரம்பரை. அப்படித்தானே வச்சிருக்காங்க. ஒரே ஒரு பகுதியால் ஒரே ஒரு கிராமத்தை நான் குடிசைகளே இல்லாத பகுதியா மாத்தி கொடுத்துட்டேன். இவர்கள் சொல்லி இருக்கிறார்களா இது வரைக்கும்? ஊருக்கு ஊர் சாராய கடை நடத்தி நாடு நடத்துறேன்னு சொல்றீங்க. சாராய கடை வைத்து அதில் வருமானத்தை பெறுகின்ற நாடு நாடல்ல, சுடுகாடு. எத்தனை பேர் குடும்பத்தை கெடுத்து, எத்தனை பெண்களுடைய வயிற்றில் அடித்து, அவர்களுடைய வாழ முடியாத சூழ்நிலைக்கு தள்ளி, பெண் தலைமையிலான குடும்பங்களை உருவாக்கி, இளம் விதவைகளை உருவாக்கி, வாக்கு செலுத்தி வெள்ள வச்சு தண்ணி தராத இடத்துல இங்க வந்து நின்னு ஓட்டு கேட்டு வெந்துட்டு போயிடலாம்னு நினைக்கிறாங்க. அவங்களுக்கு வாக்கு செலுத்த நாம் அடிப்படை மக்கள் தயாராயிட்டோம் அப்படின்னா சொந்த காசுல சூனியம் வச்சுக்கிறது சமம். நாம பெத்த பிள்ளைய நாமளே கழுத்தை திருகி கொள்வதற்கு சமம் இந்த காங்கிரஸுக்கு வாக்கு செலுத்துவது. அதை வீட்டுக்கு வீடு நீங்க வரைஞ்சு வச்சிருக்கீங்க. ஒரு இன துரோகி இந்த மண்ணில் இருக்கிறாங்க அப்படின்னா அது காங்கிரசும் திராவிட முன்னேற்ற கழகம் தான். ஈழத்துல நம் தொப்புள் கொடி உறவுகளை 2 லட்சம் பேரை கொலை செய்வதற்கு காரணமா இருந்தது இந்த 2 கட்சிகள். நீங்கள் அதை மறந்து கடந்து போகலாம். ஆனால் நம் இனத்தவர்களை கொன்றொழித்ததை எப்படி மறுப்பது? நமக்கு தற்பொழுதும் தமிழ்நாட்டுக்கு ஒரு சொட்டு தண்ணி கூட தரமாட்டேன் பாராளுமன்றத்துல பேசுறார் காங்கிரசினுடைய எம்பி. அதை வேடிக்கை பார்த்து உட்கார்ந்து கொண்டிருந்தார். நீங்க போன முறை வாக்கு செலுத்தின அண்ணன் ராமலிங்கம் திமுக இருந்து வென்று போனவர், ஏதாவது வாய் திறந்து பேசியிருக்காங்களா? ஏதாவது ஒரு பிரச்சனை பேசியிருக்காங்களா? அப்புறம் எதுக்கு ஓட்டு? நீங்கள் கட்சியிலும் சின்னமும் ஓட்டு போட்டு கொலை வழக்கு உள்ளவரெல்லாம் சட்டமன்ற பாராளுமன்றத்துக்கு அனுப்பியிருக்கீங்க. பெண்கள் மீதான பாலியல் குற்றம் உள்ளவங்களை அனுப்பியிருக்கீங்க. மணல் குவாரி, இப்ப யோசிச்சு பாருங்க, தமிழ்நாட்டுல மணல் குவாரி வச்சிருக்கிறவங்க யாரு? மலையை உடைச்சு கிரஷர் போட்டு அனுப்புறவங்க யாரு? தார் ஃபேக்டரி வச்சிருக்கவங்க யாரு? யாரு இந்த அழிவுகரமான தொழில் திட்டம் எல்லாம் வச்சிருக்கா?
எல்லாம் நீங்க ஓட்டு போட்டு ஜெயிக்க வச்சீங்கன்னா பினாமி பேர்ல நடத்துறாங்க. ஒரு இடத்துல நான் சொல்லிவிட்டேன், ஒரு சக்கரை ஆலை மூடிட்டாங்க பாபநாசத்துல. என்ன பண்ணாங்கன்னு கேட்டா, அந்த சக்கரை ஆலையை வாங்கியாக்க கனிமொழி அவர்கள் சாராய ஆலையா மாத்திட்டாங்க. அதை நான் மேடைகள்ல பேசிட்டேன், ஊடகத்துல பேசிட்டேன். என் மீது போய் தேர்தல் ஆணையத்துல போய் கம்ப்ளைண்ட் கொடுத்து வச்சிருக்காங்க. kaliammal இல்லாத சொல்லிவிட்டார். நான் நிரூபிச்சிட்டேன்னா என்ன செய்வீங்க? சக்கரை ஆலையை விவசாயத்தை கொடுத்துறீங்களா? எப்படி இருக்கிறது பாருங்க. இதான் திராவிட மாடல். இதே அம்மையார் கனிமொழி இளம் அதிகமாயிட்டாங்க, டாஸ்மாக மூடுங்கன்னு எதிர்கட்சியா இருக்கும்போது பேசினாங்க. இப்ப மூட மாட்டார்கள். ஏனென்றால் அவங்கதான் சாராய ஆலை வைத்து நடத்தி கொண்டிருப்பவர்களே. எப்படி மூடுவாங்க? எந்த அதிகாரமும் இல்லை. மக்களுக்காக பேசுவதற்கு, எளிய மக்களுக்கான அரசாங்கத்தை உருவாக்குவதற்கு யார் ஒருவரும் இல்லை. இங்கு பணக்காரர்கள் மட்டும்தான் அரசியல் செய்ய முடியும், அதிகாரம் படைத்தவர்கள் மட்டும்தான் அரசியல் செய்ய முடியும், ஆதிக்கவாதிகள் மட்டும்தான் அரசியல் செய்ய முடியும். அதை உடைப்பதற்கு தான் உங்கள் வீட்டு பிள்ளை நான் வந்து நிற்கிறேன். ஒரு சாமானிய மக்களாலும் சட்டமன்றத்துக்கும் நாடாளுமன்றத்துக்கும் போக முடியும், நமக்கான சட்டத்திட்டங்களை வகுத்துக் கொள்ள முடியும் என்பதற்காகவே இந்த களத்துல நிற்கிறேன். தயவு செஞ்சு வேட்பாளர்களை பத்தி தேடுங்க. போய் கட்சியோ சின்னமோ டேபிள்ல உட்காந்துட்டு பேசாதாங்க. நீங்க எந்த வேட்பாளரை தேர்வு செய்வீங்களோ அவங்கதான் போய் பேசுவாங்க. குறைஞ்சபட்சம் அவங்களுக்கு நம்மளோட பிரச்சனை தெரியுமா? அவங்க யாரு, எந்த ஊர்க்காரவங்க, இவங்க வந்தா என் பிரச்சனை எப்படி தீர்ப்பாங்க, இதெல்லாம் தேடுங்க. தேடாம 200 ரூபா 500 ரூபா வாங்கிட்டு ஓட்டு போட்டுட்டு தான் இன்னும் தண்ணி வர மாட்டேது. 1000 அடிக்கு கீழே போயிடுச்சுன்னு சொல்றாங்க நிலத்தடி நீர். யார் வந்து மீட்டு உருவாக்கம் செய்ய போறா? ஏன் நான் 40 வருஷம் வாழ்ந்துட்டு அப்புறமா நம்மளோட சந்ததியே இந்த மண்ணில் இருக்கக்கூடாதுன்னு நினைக்கிறீங்களா? உங்கள் பிள்ளைகளுக்கு நீங்கள் எதை கொடுத்து விட்டு போக விரும்புறீங்க? கடவுள்ள வாழ்க்கை, நோயுள்ள வாழ்க்கை, நிலமற்ற வாழ்க்கை, இதுதான் கொடுத்துட்டு போக போறீங்களா? காங்கிரஸ்ல போட்டியிடக்கூடிய மரியாதைக்குரிய சுதா அவர்கள் கும்மிடி பூண்டியை சார்ந்தவங்க. ஜெயிச்சுதான் நீங்க மனு கொடுக்க அங்கதான் போகணும். கும்மிடி பூண்டியை சார்ந்தவங்க அவங்க. இந்த மண்ணுக்கு அவங்க பிரச்சனை என்ன தெரியும்? அண்ணன் பாபு அவர்கள் அதிமுக போட்டியிடுகிறவர் மக்கள் பிரச்சனைக்காக களத்தில் நின்று வேட்பாளராக வந்திருக்காரா? இல்லை. அவங்க அப்பா ஒரு எம்எல்ஏ, அவர் பிள்ளை இப்ப எம்பி ஆகணும்னு வந்திருக்கார். தன்னுடைய அவருடைய மகன் என்பதற்காகவே வாய்ப்பு வழங்கப்பட்டிருக்கு. ஆனா எனக்கு அண்ணன் மா க ஸ்டாலின் ஏதாச்சும் சீட்டு கொடுத்து நின்று தன்னை நிரூபிக்கணும்னு போராடி கொண்டிருக்கிறார். எனக்கு அது இல்லை. என் மக்களுக்கான, என் மண்ணுக்கான வளத்தையும் நிலத்தையும் பாதுகாத்து அடுத்த தலைமுறைக்கான வாழ்வியலை கொடுக்க வேண்டும் என்று உங்கள் பிள்ளை வந்து நினைக்கிறேன். நான் 15 ஆண்டு காலம் இந்த களத்தில் நின்று போராடி இருக்கிறேன். 15 ஆண்டு காலம், ஓராண்டு 2 ஆண்டு கிடையாது. ONGCக்கு எதிரான போராட்டம், அணுமின் நிலையத்துக்கு எதிரான போராட்டம், அனல் மின் நிலையத்துக்கு எதிரான போராட்டம், அறிவிச்சிருந்தவர்களை கூடங்குளம் அணுமின் நிலையத்திலிருந்து தொடங்கி எண்ணூர் சென்னை பவர் பிளான்ட் வரைக்கும் நான் போராடி இருக்கிறேன், வழக்கு வாங்கியிருக்கிறேன்.
ஒரு முறை சிந்திச்சு வாக்கு செலுத்துங்க. யார் நமக்கானவர்கள்னு புரிந்து கொள்ளுங்க. நான் பேசுவதுல உண்மை இருக்கா பொய் இருக்கான்னு போய் யூடியூப்பை போய் திறந்து பாருங்க. காளியம்மான்னு போட்டு பாருங்க. நான் பேசின விடயங்கள் உண்மையா பொய்யான்னு தெரியும். தயவு செஞ்சு வேட்பாளர்களை பத்தி தேடுங்க. உங்களுக்கானவர்கள் யார் என்பதை தேடுங்க. இத்தனை ஆண்டு காலம் நீங்கள் கட்சிக்கும் சின்னத்துக்கும் காசுக்கும் வாக்கு செலுத்திய ஒரு தவறை மாற்றுவதற்கான சரியான சந்தர்ப்பமாக கருதுங்க. ஒரு வாய்ப்பு கொடுங்க, வலிமை தாங்க. எளிய மக்களுக்கான அதிகாரமும் வெல்லட்டும். ஏன் பணக்காரர்கள் மட்டும்தான் சட்டமன்றத்துக்கு நாடாளுமன்றத்துக்கு போகணுமா? சாமானிய மக்கள் போய் அவங்களுக்கான சட்டத்திட்டத்தை வகுத்துக் கொள்ளக்கூடாதா? அதற்கு கிடைச்ச பெரிய வாய்ப்பு தான். இதை பயன்படுத்தி ஓட்டு பெட்டியில வரிசை எண் 5ல இருக்கக்கூடிய மைக்கு சின்னத்துக்கு வாக்கு செலுத்துங்க. எங்களுக்கு ஏற்கனவே கரும்பு விவசாய சின்னம் கொடுக்கப்பட்டிருந்துச்சு. அதையும் ஐயா மோடி வந்து புடுங்கிட்டார். ஏன்னா விவசாய பத்தி யார் பேசுனாலும் அவருக்கு பிடிக்காது, பேசவே கூடாது அப்படின்னு நினைச்சு புடுங்கிட்டார். இந்த முறை எங்களுக்கு மைக்கு சின்னம் கொடுத்துருக்காங்க. இதுதான் சின்னம். எல்லா கட்சிக்காரங்களும் எங்க சின்னத்தோட தான் வந்து ஓட்டு கேட்பாங்க. தொட்டு பாருங்க, சின்னத்தை மட்டும் பாருங்க. ஒரு முறை வாக்கு செலுத்துங்க, வலிமை தாங்க. எளிய மக்களுக்கான அதிகாரமும் வெல்லட்டும். அறிவிச்சிருந்தவர்களே, இது தேர்தல் அல்ல, இது ஏழைகளுக்கும் பணக்காரர்களுக்கும் நடக்கக்கூடிய சண்டை. இது அதிகாரமற்றவர்களுக்கும் இதுவரை அடக்குமுறைவாதிகளாக இருந்தவர்களுக்குமான போராட்டம். இது பணநாயகத்துக்கும் ஜனநாயகத்துக்கும் நடக்கின்ற போர். ஒரு முறை வாக்கு செலுத்துங்க, மைக்கு சின்னத்துல வாக்கு செலுத்துங்க. நாளை தலைமுறைக்கு வாழ்வழிங்க. ஓட்டு பெட்டியில 5வது இடத்துல இருக்கு. என்னோட பெயர், என்னோட புகைப்படம், சின்னம் மூணும் இருக்கு. பார்த்து வாக்கு செலுத்துங்க. அந்த பேலட் பேப்பர்ல அந்த சின்னம் வருதான்னு பார்த்துட்டு வாங்க. ஏன்னா எங்க அழுத்தினாலும் சுவிட்சு கை சின்னத்திலையும் மாம்பழத்திலையும் எரியறதா சொல்றாங்க, தெரியல. அதனால ஒரு முறை பார்த்து வாக்கு செலுத்துங்க. அடுத்த தலைமுறை பிள்ளைகளுக்கு வாழ்வழிங்க. செந்தமிழன் சீமான் அவர்கள் எங்க அண்ணன் 14 ஆண்டு காலம் ஒத்த சீட்டுக்கு நோட்டுக்கு விலை போகாம நாம் தமிழர் கட்சியின் ஒரு இயக்கத்தை கட்டி இன்னைக்கு ஆனாலும் அரசியல் கட்சிகள்கிட்ட 1000 கோடி பேரம் பேசுவோம். அப்படி இருந்த போதும் கூட எல்லாவற்றையும் தூக்கி எறிந்து விட்டு என் மக்கள் தான் முக்கியம், தனிச்சு நிற்கிறோம், தனித்தன்மையோடு நிற்கிறோம், உங்க வீட்டு பிள்ளையா நிற்கிறோம். உங்களிலிருந்து வந்த ஒருத்தி உங்களுக்காக பாராளுமன்றம் செல்லு, இதே குரல் பாராளுமன்றத்தில் கேட்க வேண்டும் என்றால் மைக்கு சின்னத்துக்கு வாக்கு செலுத்துங்க. நன்றி, வணக்கம். நாம் தமிழர்.